கடவுளே, ஆண்டவனே, என் நான் வணங்குகின்ற தெய்வமே, தயவு செஞ்சு annamalai மாற்றிடாதீங்க. அமித்ஷாஜி அவர்களே, தயவு செஞ்சு மாற்றிடாதீங்க.
40 வருட சீனியர் பாஜக நிர்வாகி அழுது கடவுளிடம் மற்றும் அமித்ஷாவிடம் கேட்கும் ஒரு காணொலி. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, தயவு செஞ்சு annamalai அவர்களை மாத்திராதீங்க, கடவுளே, பெருமாளே, அமித்ஷாஜியே, தயவு செஞ்சு annamalai அவர்களை மாத்திராதீங்க அப்படின்னு ரொம்ப உருக்கமாக அவர் வைக்கும் கோரிக்கை வேண்டுதல் உண்மையாலுமே பார்ப்பவர்களை கண் கலங்க வச்சிருக்கு. முக்கியமா ரொம்பவுமே உருக்கமா இருக்குங்க இந்த வீடியோ. annamalai அவர்களுக்கு அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மற்றும் மக்களுடைய அன்பை பெற்ற ஒரு தலைவராக annamalai அவர்கள் திகழ்ந்திருக்காரு. இந்த வீடியோவை நீங்களே பார்த்துட்டு தயவு செஞ்சு ஒரு ஷேர் பண்ணிடுங்க.
ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் ஸ்ரீராம். கடவுளே, ஆண்டவனே, என் நான் வணங்குகின்ற தெய்வமே, தயவு செஞ்சு annamalai மாற்றிடாதீங்க. அமித்ஷாஜி அவர்களே, தயவு செஞ்சு மாற்றிடாதீங்க. Is a king of the king. யாருன்னா annamalai தாங்க. நீங்கள் எத்தனை தலைவர் கொண்டு வந்தீங்க போட்டாலும் annamalai மாதிரி யாருமே இந்த ஒரு அரசியல் பண்ணவே முடியாது. இங்கே இருக்கிறாங்கல்ல, இந்த பேட்டி கொடுக்குறாங்கல்ல, அடுத்த தலைவராக இவர் வருவார் இவர் வருவார்னு, அது அவங்களெல்லாம் தலைவராக போட்டுறாதீங்க சாமி. annamalaiயை மட்டும் இந்த ஒரு 3 வருஷம் வைங்க, அப்புறம் bjp லெவலே வேறு. அதுக்கு பின்னாடி நீங்கள் யாரை வேணால் கொண்டு வாங்க, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இப்போ வளர்ந்துட்டு வந்துட்டுருக்குது கட்சி, வளர்ந்துட்டுருக்குது, சும்மா டாப் லெவலில் போயிட்டுருக்குது. இந்த நேரத்தில் அந்த கிங் annamalaiஜியை மாற்றிடாதீங்க. அமித்ஷாஜி, தயவு செஞ்சு உங்கள் காலில் விழுந்து கேட்டுக்கிறேன், மாற்றிடாதீங்க. நாங்கள் கண்ட கனவு 40 வருட கனவு, bjp ஆட்சி தமிழகத்தில் வரணும்னு கண்டிப்பாக வரும். அந்த நம்பிக்கையில் இருக்கிறோம். ஏன்னா annamalai வந்த பிற்பாடு, annamalai G வந்த பிற்பாடு அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதை தயவு செய்து கெடுத்துடாதீங்க ஜி, அமித்ஷாஜி. இந்த எடப்பாடி பழனிசாமி இருக்கு அப்படி இல்லை, இப்படியும் பாரு, இப்படி பேசுவார். ஜி பூம்பா தவெக இங்கே வா, bjp கூட கூட்டணி இல்லை, ஒரே போர்டு போட்டுருவார். சுயநலவாதிங்க அவரெல்லாம். அவங்களெல்லாம் அவங்க பேச்சவோ இங்கே ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ரொம்ப ட்ரை பண்ணுறாங்கல்ல, பேச்செல்லாம் கேட்டுட்டு தயவு செய்து annamalai மாற்றிடாதீங்க ஜி, ப்ளீஸ் ப்ளீஸ். ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் அமித்ஷா தர்பார்.
ஏன்னா annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் பாஜகவோட வளர்ச்சியா இருக்கட்டும், இல்ல தமிழ்நாட்டுடைய அரசியல் பார்வையே வேற மாதிரி திரும்பிச்சு. ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு எம்எல்ஏவும் அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்ல தவறாக நடந்தாங்கன்னா அதை வந்து சுட்டி காட்டி அடுத்த பேட்டிலேயே அவங்களுடைய முகத்திரையை கிழிக்கிறாரு annamalai அவர்கள். இது மாதிரி எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் இது போல நடந்தது கிடையாது. annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு மாற்றம் நடந்திருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஒரு ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ்.